இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு எண்ணங்களை மீட்கும் வல்லமை. வசனம் பிலிப்பியர் நாலு எட்டு. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவை எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவை எவைகளோ, நீதி உள்ளவை எவைகளோ, கற்புள்ளவை எவைகளோ, அன்புள்ளவை எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவை எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். இந்த கால வேளையில் எந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம சிந்தனையில் நம்ம மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது? தோல்வியான எண்ணங்கள், விரக்தியான எண்ணங்கள், இல்லாட்டி இதை எப்படி நான் மேற்கொள்ள போகிறேன், இந்த காரியத்தை எப்படி நான் செய்ய போகிறேன், இந்த தேவைகளை எப்படி நான் சரி பண்ண போகிறேன், இப்படிப்பட்ட எண்ணங்கள் போய்கிட்டு இருக்குதா? அப்படி இல்லைனா, இல்லை இன்றைக்கி நான் வெற்றியுள்ள நாளாக நான் பார்க்க போகிறேன், இன்றைக்கி எனக்கு தேவன் எப்படியோ எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார், தேவனுடைய அனுக்கிரகம் உதவி என் கூட இருக்குது, தேவன் என்னை வழி நடத்துவார், இந்த நாள் எனக்கு நன்மையாக இருக்கும், அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல இருக்குதா? தேவன் நம்மை பற்றி என்ன சொல்கிறார் என்பதையும், தேவன் நம்மை பற்றியும் நம்ம சூழ்நிலையை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் நம் தேவைகளை பற்றியும் பார்ப்பதே விசுவாசம். நம்ம எண்ணத்தை குணப்படுத்த நல்ல சிந்தனை தேவை. அதுதான் பாருங்களேன், தேவனுடைய வழி நம்ம மனதை புதியதாகவும் வல்லமை வாய்ந்ததாகவும் மற்றும் மீட்பின் எண்ணங்களாகவும் நிரப்புகிறதா இருக்கிறது. இந்த உலகத்தை போல இல்லை பாருங்க, மீட்பின் எண்ணங்களால் நிரப்புகிறார். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், உண்மையான, கௌரவமான, ஒரு சரியான, தூய்மையான, அழகான, போற்றத்தக்கவற்றில் உங்கள் எண்ணங்களை பாருங்க. நல்ல சிறந்த விஷயங்கள், நல்ல நம்மளை பாராட்டுக்குரிய விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். அப்போது நம்ம ஒரு தவறான எண்ணங்கள் நமக்கு வருது அப்படின்னா அது எப்படி நம்ம அதை மேற்கொள்ள முடியும் பாருங்க. ஒரு நல்ல சிந்தனைகளை வைத்து தான். அது எப்படின்னா ரீப்ளேஸ் தான் பண்ண முடியும். நம்ம தாட்ஸ் வருது, ஆனால் அது என்ன தாட்ஸாக இருக்கணும்னு சொல்லி அப்போஸ்தலர் பவுல் சொல்றது போல் நம்ம எண்ணங்கள் ஆரோக்கியமான எண்ணங்களால் நிரப்புவதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை நம்ம வைத்து பேசுவது தான். நம்ம மன உறுதியால் கெட்ட எண்ணங்களை அழிக்க முய முயற்சிப்பது மட்டும் கிடையாது, நம்ம எண்ணத்தை மாற்ற ஒரு நல்ல சிந்தனை தேவைப்படுங்க. ஒரு தவறான நம்பிக்கையை மாற்ற ஒரு சரியான நம்பிக்கை தேவையாக இருக்குது. அப்போது நம்ம அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிறோம் எதிரியின் பொய்களை மாற்றுறதுக்கு நமக்கு தேவனின் உண்மையான வார்த்தை நம்மளுக்கு தேவைப்படுகிறது. தேவனுடைய உண்மையான வாக்குத்தத்தம் நமக்கு தேவைப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருக்கும் இருப்பீர்களானால் தேவன் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், இன்று உங்கள் மனதில் ஒரு தவறான கெட்ட கெட்ட சிந்தனைகள், ஒரு எதிர்முறையான எண்ணங்கள், பிசாசு கொடுக்குற பொய்கள், இதெல்லாம் அசைக்கவே முடிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் இது எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதை நான் என்ன செய்யுது, நான் என்னென்னவோ முயற்சி செய்கிறேன். ஆனால் இன்றைக்கு என்ன சொல்கிறார் தெரியுமா? அதெல்லாம் நிறுத்துங்க. ஒருவேளை உங்கள் சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தேவனுடைய வார்த்தையை சிந்தித்து கொண்டிருங்கள். தேவனுடைய வார்த்தையை தியானித்து கொண்டிருங்கள். தேவனுடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபம் பண்ணுங்கள். ஒருவேளை சரீரத்தில் பிரச்சனையா மருத்துவமனையில் ப மருத்துவமனையில் படுக்கையில் படுத்திருக்கலாம். ஆனால் மோசமான சூழ்நிலையை பற்றி நீங்கள் சிந்திக்காமல் இருக்கவே முடியாது இல்லையா? என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி இது என்ன செய்வாங்களோ என்னன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லை? இதெல்லாம் நான் சிந்திக்கக்கூடாது, நான் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி விசுவாசம் உள்ளவர்களாய் பாருங்கள். தேவையில்லாத வீண் சிந்தனைகள், அழிவுக்குரியான சிந்தனைகள் கொண்டு வரதான் பிசாசுடைய வேலையை பாருங்கள். அப்போ அதை நம்ம மேற்கொள்ள எப்படி மேற்கொள்வதுனா தேவனுடைய வசனத்தை வைத்து பாருங்கள். தவறான எண்ணத்தை சமாளித்து குணப்படுத்தும் செயல்முறையை தொடங்குவதற்கான ஒரே வழி தேவனுடைய வாக்குத்தத்தம் தான். ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு ஐந்துல சொல்லியிருக்குது பாருங்களேன், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாறுல சொல்லப்பட்டது போல, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை வச வசனங்களை நம்ம இதயத்தில் வைத்து பேசுவோம். அதே நம்ம சிந்தனைக்குள்ள கொண்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு விடுதலையை பார்க்க முடியும். ஏன்னா தேவனுடைய வாக்குத்தத்தம் ஜீவனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கு அது ஜீவனுள்ளதாய் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்தது போல் ஆண்டவரே, எங்கள் எண்ணங்களை மீட்கும் வல்லமை உம்முடைய வார்த்தை மட்டும்தான் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே நாங்கள் நல் நல் நன்மையான எண்ணங்களை நாங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. ஆனால் எங்கள் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இந்த இருக்குதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்பாற் போல ஆண்டவரே அந்த வாக்குத்தத்தங்களுடைய வா வேதத்தின் வாக்குத்தத்தங்களை இருதயத்தில் வைத்து தியானித்து வெற்றி சிறக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.